வணக்கம் நண்பா. ஸோ இன்றைக்கி நம்ம clash of clansல நம்ம அட்டாக் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். வாரில் வந்துட்டு நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம். எந்த லட்சணத்தில் நான் அட்டாக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக நான் இப்போ டவுன் ஹால் 9 வந்துட்டேன். ஸோ பேஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வால் லெவல் 10 எல்லாம் மேக்ஸிமம் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்குது. அதையும் போட்டாச்சுன்னா வால் மேக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பில்டிங்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வாரில் நமக்கு மிச்சம் வச்ச இடம் இதுதாங்க. மற்ற எல்லா பேஸையுமே நம்ம பசங்களாம் போட்டு தள்ளிட்டாங்க. 19வது இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விட்டு வச்சிருக்காங்க. டவுன் ஹால் 9 இது. ஸோ இந்த பேஸை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சு இதை ஒரு ஸ்டார் வாங்குறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய ட்ரூப்ஸ் எல்லாம் வந்துட்டு இதை அட்டாக் பண்ணுற அளவுக்கு டேலண்டடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஆர்மி கேம்ப்லாம் வந்துட்டு இன்னும் அப்படியே வச்சிருக்கேன். டவுன் ஹால் 8க்கு தேவைப்படக்கூடிய ஆர்மி கேம்பை அப்படியே வச்சிருக்கேன். டவுன் ஹால் 9 வந்து இன்னும் நான் அப்கிரேடே பண்ணாமல் தான் வச்சிருக்கோம். ஏன்னா வால் அப்கிரேட் பண்ணிட்டு இருந்த காரணத்தினால. ஸோ அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் எல்லாம் பார்த்த உடனே இது எங்கே நம்ம போய் அட்டாக் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் வந்துச்சு. ஆனால் நம்ம பாய்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு கிட்டத்தட்ட வாரையே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு அவங்கள விட அதிகமான ஸ்டார்ஸ் நம்ம வாங்கிட்டோம். இதுக்கு மேலே அந்த எனிமி கேங் வந்துட்டு அடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். 82 ஸ்டார்ஸ் வாங்கியாச்சு. ஸோ நம்ம பாய்ஸே கிட்டத்தட்ட வாரம் முடிச்சிட்டாங்க. நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி அட்டாக் பண்ணுவோம், ஏன்னா நம்ம கடமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, 2 பேஸ் இன்னும் பாக்கி இருக்குது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்டாராவது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்கினேன். ஆனால் ரொம்ப ரொம்ப ஒரு மட்டமான அட்டாக்னா அது இதுதாங்க. ஸோ பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வழக்கம் போல் ஏர் டிஃபென்ஸை உடச்சிட்டேன். Because dragons தான் நான் கொண்டு போயிருக்கிற காரணத்தினால டிராகன்ஸ்க்கு ஏர் டிஃபென்ஸை உடச்சி ஆரம்பிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆரம்பிச்சாச்சு. ஸோ அடுத்தது எந்த ஏர் டிஃபென்ஸ் உடைக்கலாம்னா ஸோ இந்த சேம் சைடு இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸையே உடச்சிடலான்னு சொல்லிட்டு ஸோ அந்த 4 பில்டிங்குக்கும் சேர்ந்தா மாதிரி லைட்னிங் ஸ்பெல்ல போட்டாச்சு, ஏர் டிஃபென்ஸையும் உடச்சாச்சு. இங்கே தாங்க நான் தப்பு பண்ணேன். நெக்ஸ்ட்டு தான் நான் பண்ண தப்பே இருக்குது. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் கிளான் கேஸ்டில்குள்ளேருந்து வெளியே வர்றதுக்காக ஒரு ஆர்ச்சர் இறக்கி விட்டேன். பட் அந்த ஆர்ச்சர் வேலையை பார்க்கல. அதாவது கிளான் கேஸ்டில் அந்த ரேஞ்சுக்குள்ளே அது வரல. ஸோ உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் நம்ம ஆர்ச்சர் குயின் இறக்கி விட்டேன். ஏன்னா பார்பரன் கிங் அப்கிரேட் ஆகிட்டு இருக்குது, அதனால் ஆர்ச்சர் குயின் இறக்கி விட்டுருக்கேன். ஸோ இந்த ஆர்ச்சர் குயின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஓரமாக இருக்கக்கூடிய பில்டிங்ஸை மட்டும் போட்டு தள்ளிருச்சு. ஸோ இந்த ஆர்ச்சர் குயின் செத்து போனதுக்கப்புறம் தான் நான் தப்பே பண்ணியிருக்கேன். என்னென்னா ஸோ இப்போ அந்த கிளான் கேஸ்டில்குள்ளே இருக்கக்கூடிய ட்ரூப்ஸ்லாம் வெளியே வந்துருச்சா, அதை போட்டு தள்ளுறதுக்காக ஸோ ஒரு ஆர்ச்சரை ஓரமாக இறக்கி விட்டு அங்கே வந்துட்டு காலியான உடனே எல்லா டிராகன்ஸும் ஒரே இடத்துல குப்பை மாதிரி இறக்கி விட்டேன். ஸோ ஆக்சுவலாக டிராகன்ஸை ஸ்ப்ரெட் பண்ணி இறக்கி விடணும். இந்த இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன். ஸோ டிராகனுக்கு பாருங்கள், எல்லா டிராகனுக்குமே இப்போ வந்துட்டு லைஃப் கம்மியாயிருச்சு. இதுதான் நான் பண்ண தப்பாக போச்சு. ஸோ எப்படி இருந்தாலும் இது பண்ணதுனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேமே நம்ம தோத்தோம். ஸோ டிராகன்ஸ் வந்துட்டு குப்பை மாதிரி ஒரே இடத்துல அழுத்துனது தான் தப்பாக போச்சுங்க. ஸோ அதை ஸ்ப்ரெட் பண்ணி இறக்கி விட்டுருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு டிராகனை தான் வந்துட்டு அந்த பவர்ஃபுல்லான டிராகன் வந்து அட்டாக் பண்ணியிருக்கும். பட் இப்படி இறக்கி விட்ட காரணத்தினால எல்லா டிராகன்ஸுமே அது பொசிக்கிட்டு போயிருச்சு. ஸோ சீக்கிரம் சீக்கிரம் எல்லா டிராகனும் செத்துரும் பாருங்க, லைஃப் எல்லாத்துக்குமே குறைஞ்சிருச்சு. ஸோ அப்புறம் நம்ம புதுசாக இறக்கி விட்ட டிராகனுமே வந்துட்டு பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல, அதையும் அங்கேயே ஓரமாக வச்சு முடிச்சு விட்டானுங்க. அப்புறம் இந்த ஆர்ச்சரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 50% அடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்காக சும்மா ஒரு ஆர்ச்சரை இறக்கி விட்டேன். பட் அந்த ஆர்ச்சரையும் போட்டு தள்ளிட்டாங்க.
ஸோ அங்கே பாருங்கள், 3 ஆர்ச்சர் இறக்கி விட்ருக்கேன். அந்த 3 ஆர்ச்சர் அப்போவே காலி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டார் கூட எடுக்க முடியாமல் திரும்பிட்டோங்க நம்ம. ஸோ அதுதான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அவமானமாக போச்சு பாருங்கள். ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய 2 ட்ராகனோ 3 ட்ராகனோ இது எங்கே போய் அடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அந்த ஆர்ச்சர் டவரே முடிச்சு விட்ருன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் 2 ஆர்ச்சர் டவர் இது பண்ணியாச்சு. ஏர் ஸ்வீப்பர் வேறு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலையை காட்டிக்கிட்டு இருக்குது. நாம் பண்ண தப்பு இந்த அட்டாக்ல நீங்கள் பண்ணக்கூடாத தப்பு என்ன அப்படின்னா, டிராகன்ஸை கொத்தா ஒரே பிளேஸில் இறக்கி விடக்கூடாது, ஸ்ப்ரெட் பண்ணி தான் இறக்கி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி இறக்கி விட்டால் மட்டும்தான் அந்த டிராகன்ஸ் எல்லாம், அதாவது அதை வெளியே வரக்கூடிய டிராகன் வந்துட்டு ஒரே டிராகனை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணும். நீங்கள் குட்டாக இறக்கி விட்டீங்கன்னா டிராகன்லேருந்து வர்ற அந்த நெருப்பு எல்லா டிராகன்ஸும் அட்டாக் பண்ணிடும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி விளாடுங்க. ஓகே, இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போன பேஸ் நம்ம ஒரு ஸ்டார் கூட அடிக்கல, வெக்கக்கேடாக போச்சு. ஓகே, இப்போ நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளான் காஸ்ட்டில் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ நான் வந்துட்டு சும்மா டொனேஷன் கேட்குறேன். ஸோ ஏதாவது கிளான் காஸ்ட்டில் டொனேட் பண்ணாங்கன்னா அதை வச்சாவது அடுத்த கேமாவது 1 ஸ்டார் 2 ஸ்டாராவது அடிக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா 3 ஸ்டார் கண்டிப்பாக அடிக்க முடியாது. ஏன்னா நான் வந்துட்டு டவுன் ஹால் 8 வேணால் நான் வந்துட்டு காலி பண்ணுவேன். என்கிட்ட இருக்கக்கூடிய ஆர்மி கேம்புடைய பவர் அவ்வளோதான், அந்த சஃபிஷியன்ட் வந்து அவ்வளோதான் இருக்குது. இதை தாண்டி நான் அட்டாக் பண்ணணும் அப்படின்னா அப்கிரேட் போட்டு தான் ஆகணும். அப்கிரேட் போட்டேன்னாலும் 4 ஆர்மி கேம்ப் நான் அப்கிரேட் போட்டேன்னா ஒரு 20 ஸ்பேஸ் வந்து பார்த்தோன்னா அதிகமாக கிடைக்கும். அந்த 20 ஸ்பேஸில் இன்னொரு டிராகன் நம்மளால் எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும். 11 டிராகனாக கொண்டு போக முடியும். ப்ரோ அந்த ஒரு டிராகன் எக்ஸ்ட்ரா வச்சு நீ கிழிச்சிருவியா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்குறதெல்லாம் கரெக்டு தான். அதை வச்சு விளாடி பார்த்தா தான் தெரியும் நம்மளால் முடியுமா முடியாதான்ட்டு. பட் வெறும் 10 டிராகன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செட் ஆகாது. டவுன் ஹால் 9க்கு வெறும் 10 டிராகன் போதாது. நீங்கள் லெவலாக இன்க்ரீஸ் பண்ணணும். என்கிட்ட இருக்கிறது 3rd level தான். அட்லீஸ்ட் லெவலாக நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும், அதையும் நான் பண்ணலை. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வார் நான் என்ன எடுக்கிறதே டவுட்டு தான். ஏன்னா இப்போ தான் நான் டவுன் ஹால் 9 வந்திருக்கேன். டவுன் ஹால் 8க்கான பேஸ் தான் என்கிட்ட இருக்குது. பில்டிங்ஸ் எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி போட்டிருக்கிறேன். அதெல்லாம் லெவல் மேக்ஸ் பண்ணும். அது வரைக்கும் நான் என்ன வாரில் எடுத்துக்காமல் இருக்கிறது தான் எனக்கும் நல்லது, நம்ம கிளானுக்கும் நல்லது. ஏன்னா நம்ம பேஸை அடித்து நொறுக்கிடுறானுங்க, நம்மளால் எதிரில் இருக்கக்கூடிய பேஸை அடிக்க முடிய மாட்டேங்குது. ஸோ பாருங்கள், 19வது இடத்துல ஒரு ஸ்டார் கூட வாங்க முடியல நம்மளால். ஸோ என்ன நான் வாரில் எடுத்துக்கல அப்படின்னா நிறையா பேர்த்த நான் வந்துட்டு எடுக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கேன். Because வந்துட்டு இப்போ புதுசாக டவுனால் அப்கிரேட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் தான் நான் சொல்கிறேன். அவங்கள தான் நான் வந்துட்டு வாரில் எடுக்க வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும், அவங்களாம் மேக்ஸ் பண்ணி தரமாக அந்த பேஸை பில்ட் பண்ணக்கப்புறம் அவங்கள வாரில் எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பார்ப்போம் அது எப்படி பெர்ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே நண்பர்களே, இப்போ நான் அடுத்த பேஸ்க்கு அட்டாக் வந்தாச்சு. இங்கேயும் அதே மாதிரி தாங்க பேஸ் கட்டி வச்சுருக்கான். இதுவும் பார்க்க கஷ்டமாக தான் இருக்குது. Town hall 9 base. So இது 8 தான் ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 8 தான். 8ஐ வந்துட்டு ஃபுல் மேக்ஸ் பண்ணிவிட்டு 9 வந்திருக்கான். 9ல் வந்துட்டு 2 எக்ஸ்போ வேறு வாங்கி போட்டிருக்காங்க. ஸோ பேஸ் பரவாயில்லைங்க, இவன் கொஞ்சம் தரமாக தான் வச்சுருக்கான். பார்க்கலாம் இருங்க எப்படி நம்ம விளாட்றோன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ ஏர் டிஃபென்ஸை உடச்சாச்சா. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் ஆர்ச்சர் குயினை தான் இறக்கி விட போகிறேன். பில்டர் ஹட்டுக்கிட்ட இருந்தே வந்துடலாம்.
ஏன்னா அந்த பில்டரை மட்டும் மிஸ் பண்ணிட்டோம்னா அதுக்காக ஒரு 10 செகண்ட் நடந்து போகணும். ஸோ அந்த பில்டர் கட்டையும் முடிச்சுட்டு அப்படியே லைனாக வர்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த ஆர்ச்சர் குயினே கொஞ்சம் பில்டிங்ஸை உடச்சி கொடுத்துருச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பக்கம் நான் இறக்கி விட்ட தப்பாக ரைட்டாக கரெக்டாக தெரியலையே. நம்ம அந்த பக்கம் இறக்கி விட்ருக்கணுமோ? ஏன்னா ஏர் டிஃபென்ஸ்லாம் அந்த பக்கம் தான் இருக்குது. சரி, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு ஸ்டாராவது வாங்குவோம்னு பார்ப்போம். எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், இந்த பேஸெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நம்மளால் அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு வர மாட்டேங்குது. இந்த பேஸை நம்ம அடிச்சிடலாம் ஜெயிச்சிடலாங்கிற கான்ஃபிடன்ஸ் எனக்கு வர மாட்டேங்குது. ஓகே, ரெண்டு பக்கம் ரெண்டு டிராகனை இறக்கி விட்ருக்கேன். இந்த ரெண்டு டிராகன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஓரமாக இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு போயிடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம சென்டரில் அந்த 8 டிராகனை இறக்கி விட்டா அந்த சென்டரில் இருக்கக்கூடிய எல்லாமே சென்டரில் இருக்கிற பில்டிங்ஸை உடச்சிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக டவுன் ஹால் போகும் அப்படிங்கிறது என் பிளான் சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நான் வந்துட்டு டொனேட் பண்ண ட்ரூப்ஸையுமே வந்துட்டு இறக்கி விட்டாச்சு. ஓ, உடனே டொனேட் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல நம்ம கிளானில், சூப்பர். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக டவுன் ஹாலை தான் நோக்கி போயிட்டுருக்கேன். ஆஹா, உள்ளே இருந்து வந்து விட்டது ஏதோ டிராகன். ஓகே, அட்லீஸ்ட் டவுன் ஹாலை உடைப்பாங்களா அப்படிங்கிறது என்னோட பிளானு. ஸோ ஸ்ட்ரைட்டாக டவுன் ஹால் போயிடுவாங்க எல்லா டிராகன்ஸும் சேர்ந்து அப்படின்னு நினைக்கிறேன். என்னங்க இது, அந்த டிராகனுக்கு லைஃபே குறைய மாட்டேங்குது. ஆஹா, டொனேட் பண்ண டிராகன் பவர்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, இப்போ அந்த எலிக்சர் டார்க் எலிக்சர் ஸ்டோரேஜை உடச்சிட்டு நெக்ஸ்ட் எல்லாரும் டவுன் ஹால் போங்கடா. அடடடா, ஒரே ஒருத்தன் டவுன் ஹால் போகிறான்டா டேய். ஓகே, ஸோ அந்த ஒரு டிராகன் டவுன் ஹால் போகிறதுக்குள்ளே அந்த பக்கம் இருக்கிற ஏர் டிஃபென்ஸே போட்டு தள்ளிடும். போச்சுங்க போச்சுங்க போச்சுங்க. என்னங்க இது, அந்த டவுன் ஹாலையாவது நான் அடிக்கும்னு நினச்சேன். அட்லீஸ்ட் ஒரு ஸ்டார் வாங்கலாம்னு நினச்சேன். பட் ஒரு ஸ்டார் கூட வாங்குறதுக்கு நமக்கு வக்கில்லைன்னு சொல்லிட்டு காட்டானுங்க. ஓகே, அந்த மூலை ஒரு பில்டர் ஹட் இருக்குது. நான் அங்கே ஆர்ச்சர் இறக்கி விட்டு முடிச்சிட்டேன். ஸோ அந்த ஆர்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மி கேம்ப் இப்போ அடிச்சிட்ருக்கு. 46% வாங்கியாச்சு. 50% வாங்கினா கூட ஒரு ஸ்டார் வாங்கிடலாம். அதுவாவது நமக்கு கிடைக்குமா? கடைசிக்கு அதையாவது நம்ம ஒரு ஸ்டாராவது எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறேன். ஏன்னா போன அட்டாக் ரொம்ப சொதப்பிட்டேன். இந்த அட்டாக்கு ஒரு ஸ்டார் இதுவும் சொதப்பிட்டேன் தான். ஆக்சுவலாக எனக்கு ஈக்குவலான பேஸ் வந்துட்டு டவுன் ஹால் 8ஓ அல்லது டவுன் ஹால் 9லேயே வந்துட்டு புதுசாக இப்போ ஆயிருப்பானுங்கல்ல, அவனுங்க வந்திருந்தானுங்கன்னா பரவாயில்ல. 2 எக்ஸ்போ வச்சுருக்கான், இவனை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது? ஓகே, ஸோ அட்லீஸ்ட் இது அடித்தா 50% நினைக்கிறேன். அட்ரா மாப்பிள்ள, அட்ரா மாப்பிள்ள, சாரி மூணுமே நான் இறக்கி விட்டேன். சீக்கிரம் வேலையை முடிக்கட்டும்ன்ட்டு. இதை அடிச்சுட்டா ஒரு ஸ்டார் வந்துருமா? வந்துருச்சா வந்துருச்சா? வந்து தொலைஞ்சிருச்சுங்க. ஓகே, ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்டார் வாங்கிட்டோம். ஸோ 2 அட்டாக் பண்ணி ஒரு ஸ்டார் வாங்கியிருக்கோம். சூப்பருங்க. ஸோ எப்படியோ வந்துட்டு நம்ம இந்த கிளான் வாரில் நாம் சொதப்பிட்டோம். பட் நம்ம பசங்க பாருங்கள், 39 அட்டாக் பண்ணியிருக்கோம். அது என்னோட 2 அட்டாக் விட்டுருங்க. 82 ஸ்டார்ஸ் வாங்கியிருக்காங்க 37 அட்டாக்ல. ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னும் அட்டாக் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க போல். ஸோ 2-3 பேர் தான். ஸோ அவங்களும் கொஞ்சம் அட்டாக் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே நண்பர்களே, ஸோ 2 வார் அட்டாக் நாம் இன்றைக்கி பார்த்தோம். கொஞ்சம் சுமாரான அட்டாக் தான், என்ன பண்ணுறது, நமக்கு தெரிஞ்ச மாதிரி அட்டாக் பண்ணோம். பட் அவங்க பேஸ் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதுக்கேற்ற ஆர்மியும் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அதனால தான் தோற்று போனேன்னு நான் நினைக்கிறேன். இல்லை வேறு ஏதாவது மிஸ்டேக் நான் பண்ணியிருந்தேன்னா மறக்காமல் அதையும் கமெண்ட்லாம் சொல்லுங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த இடத்துல இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு சப்ஸ்கிரைபர்ஸுடைய அட்டாக்கையுமே நான் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ டைம் கிடச்சா அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே, பெஸ்ட் அட்டாக்ஸு. ஸோ அடுத்த வீடியோட புது டிப்ஸோட சந்திக்கலாம் நண்பர்களே. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.